Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஆடி மாதம் ஏழாம் நாள், சதுர்த்தசி திதி இன்று நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. திருவாதிரை நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய தாராபலம் மிகுந்த யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. உங்க இனத்தை சேராத, மதத்தை சேராத, மொழியை பேசாத அந்நியர்னு சொல்லும் இல்லையா, நம்மளுக்கு சுத்தமா அப்படியே மாறுபட்ட ஒரு அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் மூலமாகவோ அல்லது சமீபத்துல பழகின நண்பர்னு கூட சொல்ல முடியாதுங்க, இப்ப தாங்க அறிமுகம் ஆயிருக்கிறார், இன்னும் சரியா பேசல பழகல என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒருவரின் மூலமாக லாப அமைப்புகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில் வந்து பெரிய அளவில் டிஸ்டர்ப் இல்லாத நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு வேலைக்கு, எளிய வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், அதாவது இன்றைக்கு உழைத்து இன்றைக்கே வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மாத சம்பளம் கிடையாது, வார சம்பளம் கிடையாது, இன்னைக்கு நான் தினக்கூலிக்குத்தான் போய்கிட்டு இருக்கிறேன் நிலையில இருக்கக்கூடிய எளிய நிலை வருமானத்தை கொண்டிருப்பவர்களுக்கு கூட அருமையான நல்லவைகள் இன்றைக்கு நடக்கக்கூடிய அமைப்பு. இரவு வீடு திரும்பும் பொழுது பாக்கெட்ல பணம் நல்ல விதமாக இருக்கக்கூடிய அருமையான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல குடும்பத்திற்குள்ளேயே கொஞ்சம் குழப்பங்கள், கணவன் மனைவி பேச்சுவார்த்தை சரியாக இல்லை, உறவினர்களிடையே கொஞ்சம் கருத்து மோதல்கள் இருக்கின்றன. இந்த மாதிரியான சூழ்நிலையில கொஞ்சம் மன கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு கூட அது மாறக்கூடிய அருமையான முன்னேற்றம் உள்ள நல்ல நாளுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடங்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில்களை செய்யறவங்க, ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யாம போய்கிட்டே இருக்குது. மார்க்கெட்டிங்ல பாருங்க, ஒரு டிரைவர் கண்டக்டரை பாருங்க, ஒரு இடத்துல நிக்காம அப்படியே போய்கொண்டே இருக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க இல்லையா? ஆட்டோ ஓட்டுநர்கள், டாக்ஸி ஓட்டுநர்கள், இப்போது இந்த இரண்டு சக்கர வாகனத்தின் மூலமாக ஒரு டெலிவரி செய்யக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இந்த நாள் ஒரு நல்ல முன்னேற்றம் உள்ள இனிய நாளாக அமையும். மனசுக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக கூட இந்த நாளை ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலானவர்களுக்கு சொல்லலாம். ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வியாபாரம், தொழில் போன்றவைகள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய சூழல். பத்தாம் இடத்துல ராகு இருந்தாலும் அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிற குருவின் பார்வையில இருக்கிறார் இல்லையா?
பணவரவுகள் இன்றைக்கு மாலை மூன்று மணிக்கு மேல நல்ல விதமாக இருக்கக்கூடிய சூழல். கடன்கள் போன்றவைகளை அடைக்கக்கூடிய அமைப்பு என தொழில் முன்னேற்றம், அல்லது என்ன தொழில் பண்ணலாம், எப்படி தொழில் பண்ணலாம், வேலை பார்த்துக்கிட்டே தொழில் பண்ணலாமா, வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாமா, அல்லது இதை பண்ணுனா நல்லா இருக்குமா, அதை பண்ணுனா நல்லா இருக்குமான்ற கிளாரிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்து ஒரு நிலையில அப்பா அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் மன கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட குருவின் பார்வையில் அவர் இருக்கிறதுனால பெரிய சோதனைகள் நிச்சயமாக வராதுங்க. இந்த வாரத்திற்குள்ளேயே அப்பாவுக்காக ஏதாவது செய்ய வேண்டியது பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனா சந்தோஷமா தான் அதை செய்வீங்க. சிலருக்கு மட்டும் தந்தையின் மருத்துவ செலவுகள் ஏதேனும் ஒரு மாதிரியாக கண்ணை கட்டக்கூடிய சூழல்கள் வரும். நம்மளே கொஞ்சம் இப்போ இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு இருக்கிறோம், அப்பாவுக்கு வேற இதை நம்ம செய்யணும், நம்மளை விட்டா வேற யார் செய்யறது, அப்பாவுக்கு நம்ம தானே செய்யணும் என்கின்ற ஒரு பக்கம் பொறுப்புணர்ச்சியும் ஒரு பக்கம் இயலாமையும் இருக்கக்கூடிய அமைப்புகள் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சொந்த ஊர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் கூட இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும். அவர் அதை பண்றாரு, இவர் அதை பண்றாரு, நீங்க சொல்றதை அப்படி பண்ணல இப்படி பண்ணல, குத்தகைதாரர் அப்படி பண்றாரு அல்லது வாடகைதாரர் வாடகை கொடுக்க மாட்டேன்றார் என்கின்ற மாதிரியாக சொத்துக்களின் மீதான வருத்தங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைந்திருக்கிறது. ஆனா பாருங்க, ஒரு அஞ்சு மணிக்கு மேல டக்குன்னு எல்லாம் மாறக்கூடிய சூழல். எதையும் பார்த்துக்கலாங்க. பகல் ஃபுல்லா இப்படி இருந்தாலும் கூட மாலை இருளானதற்கு பிறகு எதையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் ராகு இருந்தாலும் கூட குருவின், உங்க ராஜயோகாதிபதியாகிய குருவின் பார்வையில் இருக்கிறார். பெரிய கஷ்ட நஷ்டங்களை எதையும் கொடுத்துட மாட்டார். பொதுவாக எட்டாம் இடம் சாதகமற்ற பலன்களை தரக்கூடிய இடம். அதுல போய் ராகு இருக்கிறார்னா என்ன பண்ணுவார்? பேராசை பெருநஷ்டம் என்கின்ற அனுபவங்களை கொடுப்பார். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அந்த தூண்டில் போடுறமான விஷயங்கள் வருதுல, அதை மட்டும் நீங்க நம்பவே கூடாது. எந்த ஒரு அமைப்பிலையும், அதாவது ஒரு நூறு ரூபாய் பணம் கட்டுங்க, உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் திருப்பி கிடைக்கும். ஒரு லட்ச ரூபாய் பணம் கட்டுனீங்கன்னா வாரம் வாரம் ஆயிரம் தருவோம், ரெண்டாயிரம் தருவோம். இந்த மாதிரியான மனதை மயக்கக்கூடிய கவர்ச்சிகரமான விளம்பரங்களை, இலவசங்களை நம்ப தேவையில்லாத ஒரு நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. கொஞ்சம் குழப்பமா தான் இருப்பீங்க. அதே நேரத்துல ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வம் காட்டுகின்றவர்கள் இந்த வாரத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல்ல கொஞ்சம் ஏறுற மாதிரி ஏறி டக்குன்னு நம்முடைய பணம் போகக்கூடிய பண விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமையும். மற்றபடி உடல்நிலை ஆரோக்கியம் போன்றவைகள் ஒரு நல்ல விதமாகவே இருக்கும். உண்மையை சொல்லப்போனா பணம் போனால் போகிறது, உடல் நன்றாக இருக்கிறது, மனம் நன்றாக இருக்கிறது என்கின்ற சூழல்கள் வரக்கூடிய எதிலும் ஒரு நிறைவு கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிணக்குகள் சரி செய்யப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவனுடைய ஆரோக்கியம், பொருளாதார நிலைமைகளை பற்றி சிம்மராசிக்கார சகோதரிகளுக்கு கொஞ்சம் கவலைகள் இருக்கும். ஆனாலும் பரவாயில்லை, அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்துவிடாது என்கின்ற உங்களை நீங்களே தேற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய உடல்நிலை அல்லது ஏதேனும் ஒரு சூழ்நிலையில வேலை தொழில் அமைப்புகள்ல கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கே என்கின்ற குழப்பங்கள் இன்றைக்கு மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்கும். இதை இப்படி செய்யலாமா, அதை இப்படி செய்யலாமா, ஃப்ரெண்டுன்னு நினைச்சோம் இப்படி பேசுறாரு இப்படி பண்றாரு, நமக்கு தெரியாம அவர்கிட்ட போய் எதை சொல்றாரு இவர்கிட்ட சொல்றாருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நன்கு பழகிய ஒரு நட்புகளின் மூலமாக சோதனை அமைப்புகள் இன்று பகல் முழுவதும் இருக்கக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கிழக்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரும். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய உறவினர்களின் மூலமாக பணம் வரக்கூடிய அல்லது அவர்களிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் இல்லாமல் நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் குருவின் பார்வையில ராகு இருப்பது கடன் போன்ற விஷயங்களை அப்படியே தள்ளி வைக்கக்கூடிய ஒன்று. அதுலேயே ஒரு அறுபது வயசானவர்களுக்கு ஆரோக்கியம்லாம் ரொம்ப சிறப்பாகவே நல்லா இருக்கும். டாக்டர் கிட்ட போனா இப்படி சொல்றாரு அப்படி சொல்றாரு, ஏதாவது பயமா இருக்குமோ? கண்டிப்பாக அப்படியெல்லாம் பயப்பட தேவையில்லாத அளவிற்கு உங்களுடைய அனைத்து அமைப்புகளையும் நீங்களே சரி செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மட்டும் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள் இன்றைக்கு ஈடுபாடுகள் வரும். தொலைதூர ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அல்லது ஒரு ஷார்ட் அந்த மாசத்திலே ஒரு பத்து நாள் வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வந்துடுறது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுறது என்பது மாதிரியான பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படியே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. கடனற்ற நோயற்ற வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொன்னா பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கணும் இல்லையா? அந்த பொருளாதார முன்னேற்றம் எந்த வேலை செஞ்சா நல்லது, எது செய்தா நல்லது இல்லை என்கின்ற மாதிரியான ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சிலருடைய அமைப்பை பற்றி சிலர் யார் நம்ம கிட்ட நம்பிக்கைக்குரிய விதத்துல பழகுவாங்க, நண்பன் யார் எதிரி யார் என்பதுல ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய, தைரியமாக இருக்கக்கூடிய, மனநிலை நன்றாக இருக்கக்கூடிய, எதிலும் நல்ல விதமாக செயல்படக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு குருவின் பார்வையிலிருந்து குழந்தைகளை பத்தின கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளை வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றார், அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாரு, கல்யாணம் பண்றதுக்கே ஒத்துக்க மாட்டேன்றாரு, அல்லது எத்தனை பொண்ணை காட்டினாலும் அல்லது பாப்பாவுக்கு எத்தனை வரன் காட்டினாலும் மாப்பிள்ளை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி துலாம் ராசிக்கார பெற்றோர்கள் கவலைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆயினும் கொஞ்சம் அப்படியே என்ன இருந்தாலும் நம்முடைய குழந்தைகள் எதிர்பார்க்கறது கரெக்டு தானே, நம்ம அந்த காலத்து ஆளு, நம்ம கொஞ்சம் அனுசரித்து போனோம். ஆனால் இந்த காலத்து குழந்தைகள் புத்திசாலிகளாக இருக்கிறார்கள், நன்கு சம்பாதிக்கிறார்கள், எல்லாவற்றிலும் திறமையாக இருக்கக்கூடிய அவர்கள் எதிர்கால வாழ்க்கை துணையை பற்றி அவர்கள் நினைப்பது சரிதானே என்கின்ற மாதிரியாக நம்முடைய குழந்தைகளை பற்றி நாமே சமாதானப்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பிரியக்கூடிய அமைப்புகளும் உண்டு. சந்தோஷமாக பிரியக்கூடிய அமைப்பு. குழந்தைய தூர இடத்துக்கு அனுப்புறது, மதுரையில் பிறந்த குழந்தைய பெங்களூருக்கு அனுப்புறது, ஹைதராபாத்துக்கு அனுப்புறது, தூர இடங்களுக்கு அனுப்பக்கூடிய அமைப்பு. என்னதான் இருந்தாலும் குழந்தையை பிரிவது என்பது ஒரு இயல்பாக நமக்கு மனசு கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லையா? ஆனால் அவர்களுக்கு எதிர்காலத்திற்கு இதுக்கு தேவையாயிற்றே என்பது போன்ற அமைப்புகளோடு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல சில சுப சங்கடங்கள் நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் குருவின் பார்வையில் ராகு இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். புதிய வாகனம் அமையும். பழைய வாகனத்தை விட்டுட்டு ஒரு இது மாதிரி எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வண்டி வாங்குறது அல்லது ஏதேனும் ஒரு பொருள் வாங்குறது, பழையதை தூக்கி போட்டு விட்டு புதியதை வாங்கி கொள்ளலாம் என்கின்ற ஒரு ஆர்வமும் அதற்கேற்ற ஒரு நேரமும் இருந்து அதை செய்து முடிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு ஒரு வாரத்திற்குள்ளேயே உங்ககிட்ட என்னென்ன பழசெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தூக்கி போட்டு புதுசாக வாங்கிக்கலான்ற எண்ணங்கள் இப்போது வரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். அம்மா ஒன்று சொல்ல நம்ம அதை செய்ய முடியாமல் போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளாக அம்மா வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, ஆனால் நம்ம அதை அக்செப்ட் பண்ண முடியாமல் இருக்கு என்கின்ற அமைப்பு. அல்லது வயதான தாயாரை நான் பிரிஞ்சிருக்கிறேன், என்னுடைய வேலை தொழில் என்னுடைய குடும்ப சூழ்நிலை அதன் மூலமாக நான் இப்படி பிரிஞ்சிருக்கிறேன், அங்கே அம்மாவை கவனிச்சுக்க முடியல, என்ன பண்றது ஏது பண்றதுன்னா குழப்பங்கள். அந்த குழப்பத்திற்கெல்லாம் இந்த வாரத்திலேயே தீர்வு வரக்கூடிய, தாய்க்கு ஒரு நல்ல தெளிவான அமைப்புகளை முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு கருப்பு நிற பொருட்களின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. பொதுவாகவே இரும்பு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடிய அனைவருக்குமே நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகளை அளிக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனே அதை பார்ப்பது என்பது முயற்சிகள் எல்லாம் நல்லா பலிக்கக்கூடிய தன்மை. இந்த வாரத்திலேயே ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய சுபமான நாளாக இந்த நாள் அமைங்க. ரொம்ப நாளா ஒருத்தரை பார்த்து நம்முடைய பிரச்சனைகளை சொன்னோம்னா டக்கு டக்குன்னு அதுக்கான ஒரு தீர்வுகள் கிடைக்குமே என்கின்ற மாதிரியாக ஒருவருடைய அறிமுகத்தின் மூலமாக இப்போது இருக்கின்ற பிரச்சனைகள் தீருமே என்பதற்கான முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு நல் வாய்ப்புகள் வரும். ஒரு கலை திறமையை உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய, அடுத்தவங்களுக்கு நம்முடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் வரக்கூடிய சூழல். அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல அலுவலகத்துல நல்ல பேர் எடுக்கிறது, வீட்டுல அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் எடுக்கிறது, அல்லது ஒருத்தருடைய மனதை கவரணும், இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம ஒரு மனசுல விழுந்து அவர் மனசுல இடம் பிடிச்சு அதன் மூலமாக நமக்கு முன்னேற்றங்கள் வரணும் என்பதற்கான நீண்ட நாள் முயற்சியை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே அதற்கான முயற்சிகள் பலிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு தன வீடு என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் பாவகத்தில் ராகு குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய எதிர்பாராத தனலாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா நிலைமைகள்லையும் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சில விஷயங்களை செஞ்சோம், அன்னைக்கு அது பலனே கொடுக்கல, அப்படியே விட்டுட்டோம் நம்ம. ஆனா இன்னைக்கு வந்து அது பலன் கொடுக்கிற மாதிரி இருக்கு என்கின்ற மாதிரியாக எதிர்பாராத தன பிராப்தி என்று சொல்லப்படக்கூடிய முன்னர் செய்த ஒரு செயலின் மூலமாக இப்போது பணலாபங்கள் வரக்கூடிய தனவரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கூட்டுத் தொழில் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. நண்பர்களோடு சேர்ந்து எதையாவது ஒரு முயற்சியை செய்யலாம், ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். ஒரு அதாவது எந்த எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பணம் அதிகம் போட முடியவில்லை என்றாலும் கூட ஒரு புத்திசாலித்தனத்தை உபயோகமாக வைத்து அதன் மூலமாக செய்யக்கூடிய சில விஷயங்களை செய்யலாம் என்கின்ற எண்ணங்கள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சமூக ஊடகங்கள்ல சாதிக்கணும், அதுல பேர் வாங்கணும், இதுல பேர் வாங்கணும் என்கின்ற மாதிரியான முயற்சிகளை கொண்டிருக்கக்கூடிய கடந்த ரெண்டு மூன்று வருடங்களாக முயற்சிகள் பலிக்காமல் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இந்த வாரத்திலிருந்தே அந்த முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு திருமண உறுதிகள் அடுத்த வாரமே அடுத்த மாதமே கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த வருடத்தின் இறுதிக்குள்ள திருமணம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் ஏற்ப நடக்கக்கூடிய சுப நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் இருந்தாலும் கூட அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். இப்பதான் ஜென்மச்சனி விலகுச்சு, கொஞ்சம் பரவாயில்ல நிம்மதியா இருந்தா அதுக்குள்ள கொஞ்ச நாள்ல இவர் வந்து உட்காந்துட்டார். இப்படித்தான் இப்ப கும்பராசிக்காரருடைய நிலைமை இருக்கு. ஒரேடியா ராசியை விட்டு ஒரு பாபகிரகம் போனாலே பெரிய விஷயம். அப்படி போனாலும் திருப்பி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு வந்து ராகு வந்து உட்காந்துக்கிட்டாரே என்கின்ற அமைப்புல இருக்கிறவர்களுக்கு ஒரு ஆறுதலாக குருவின் பார்வை கண்டிப்பாக அமையுது. ஜென்மச்சனி கொடுக்கக்கூடிய எந்த ஒரு தொந்தரவையும் ஜென்மராகு கொடுக்க மாட்டார். ஆனாலும் நம்மளை கொஞ்சம் முடக்கி போடக்கூடிய ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை செய்யக்கூடிய அமைப்பு, பத்து நிமிஷத்துல முடியிற வேலையை இருபது நிமிஷம் வரைக்கும் செய்யக்கூடிய அமைப்பு என ஒரு தடைகளை கொடுத்து அதன் பிறகு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது இருக்கக்கூடிய ஜென்ம ராகுவிற்கு கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் குழப்பமா தான் இருப்பீங்க. இந்த வாரம் ஃபுல்லாவே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். பழைய மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பா ஆயிட்டேன், ஆனா எந்த பக்கம் எந்திரிச்சு உட்காந்துட்டேன், ஆனா எந்த பக்கம் போறதுன்றது ட டைலமாவா இருக்கு. இப்படி போறதா இப்படி போறதா இப்படி போறதா என்பது மாதிரியான ஒரு நடுவில் நின்று கொண்டு எந்த முடிவெடுப்பது, எந்த திசையில் போவது, எது எனக்கு சூட்டானது என்பது மாதிரியான கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஆனாலும் மூன்று மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில நிலைமைகளின் மூலமாக இந்த நாளை ஒரு வெற்றிகரமான நாளாக ஆக்கி கொள்ளக்கூடிய சுப நாளாகவே அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள்ல ராகு கேதுக்கள். பன்னிரெண்டாம் இடத்துல ராகு வந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐயா பன்னெண்டாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருந்தாலே சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு சேமிப்புல கூட கொஞ்சம் ஆர்வம் வருங்க.
நல்ல வருமானம் இருக்கக்கூடிய சூழல்கள் தான் பெரும்பாலான மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அந்த வருமானத்தை சேர்த்து வைக்க முடியாத அளவிற்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களை அப்படியே தடுத்து ஆட்கொள்வார் என்றாலும் கூட ஒரு நிலையில ஒரு கிரகம் மட்டும் எல்லா பலனையும் செஞ்சிடறது இல்லைங்க. ஒன்பது கிரகமும் கலந்து தான் ஒரு பிரச்சனையை செய்யுது. ஒரு கிரகம் நம்மளை கிணத்துல பிடிச்சி தள்ளி விட்டாலும் இன்னொரு நல்ல கிரகம் நம்மளை கீழே உள்ள போற ஆளை பிடிச்சிக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. அந்த அமைப்புல இன்றைக்கு பனிரெண்டாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருப்பதனால அதீத விரய செலவுகளை தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு. தேவையில்லாத செலவுன்னு சொல்றோம்ல, அசுப செலவு, ஒரு மருத்துவ செலவு, ஒரு வண்டி வாகன செலவு, திடீர்னு போனோம் அப்படி பஞ்சர் ஆயிடுச்சு, இப்படி பஞ்சர் ஆயிடுச்சு, அங்கேயே அடிச்சிட்டான் இங்கே அடிச்சிட்டான், இன்சூரன்ஸ் கூட கிடையாது, நம்ம தான் ஏதாவது பண்ணணும், இந்த மாதிரியான விரய செலவுகள் அத்தனையும் இன்னும் ஒரு மூன்று மாத காலத்திற்கு தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அற்புத அமைப்புல கண்டிப்பாக ராகு பகவான் இருக்கிறார். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் வருமானம் மட்டும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி முன்னேற்றமான சிந்தனைகளை மட்டுமே கொண்டிருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஐயா அந்த நேரத்துல நல்ல நேரம் சுப முகூர்த்தம்லாம் சொல்றாங்களே, இது சரியாகத்தான் இருக்குமா? அதாவது நேரத்தை நல்ல நேரம் சுப முகூர்த்தம் இப்படிப்பட்ட நேர அமைப்புகள் இந்த நேரத்துல நல்லா செய்ய, ராகு காலத்துல செய்யாத என்று பிரிப்பதெல்லாம் சரியாகத்தான் இருக்குமா? ஏன் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, எல்லா திருமணங்களும் நல்ல நேரம் பார்த்து தான் செய்யப்படுகிறது. மிக பிரமாதமான ஒரு செலவு செஞ்சு அப்படி கொடுத்து இப்படி கொடுத்து ஒரு கார் கொடுத்து வாகனம் கொடுத்து எல்லாம் கொடுத்து நல்ல நிறைய நகை போட்டு அருமையாக பர்டிகுலராக ஒரு நல்ல நேரத்தில் பார்த்த திருமணம் கூட ஒரு மூன்று மாதம் கூட தாங்காம அப்படியே பிரிஞ்சு போயிடுதுங்களே. அப்ப அந்த நல்ல நேரத்திற்கான முக்கியத்துவம் என்ன, அதுல செய்யறது சரியாகத்தான் இருக்குமா என்கின்ற மாதிரி நீண்ட கேள்வி ஒன்றை நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் எழுப்பியிருக்கிறார். உண்மைதான். நான் சில நேரங்களில் விளக்கத்தை சொல்றேன் இல்லையா, பொதுவானது இந்த நல்ல நேரம் என்பது ஒரு பொதுவானது. ஏன் எல்லாருமே ஒரு நேரத்துல பாருங்க, ஒரு பத்தரை மணி பதினொன்றரை மணிக்குள்ளேயே கல்யாணத்தை நம்ம முடிச்சிடுறோம். பெரும்பாலும் பாருங்க, காலையில வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, ஒரு ஆறு மணி ஏழு மணி நாலரை மணி அஞ்சு மணி கூட சில பேர் கல்யாணம் பண்ணுவாங்க. ஒன்பது பத்தரை முகூர்த்தமா இருக்கும், பத்தரை பன்னெண்டு இப்படியே வந்து உச்சி வேளைக்கு சூரியன் போகும்போது மட்டும்தான் அங்கே முகூர்த்த நேரங்கள் இருக்குமே தவிர மத்தியானத்திற்கு பிறகு பெரும்பாலும் நம்ம இந்துக்கள் வந்து திருமணம் பண்றதுல நல்ல நேரம் மத்தியானம்லாம் கிடையவே கிடையாது. இது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கிறீங்களா? ஒளி உச்சிக்கு மதியத்திற்கு, அதாவது தலைக்கு மேல் நேராக ஒளி உச்சிக்கு அடைந்ததற்கு பிறகு சூரியன் அப்படியே வெளியே போறார், ஒளி இழப்பு செய்கிறார். ஒளியை நோக்கி பூரணத்தை நோக்கி முழுமையான ஒளியை நோக்கி சூரியன் போய் கொண்டிருக்கின்ற அந்த மதியான நேரத்திற்குள்ளதான் நம்ம பெரும்பாலான நல்ல முகூர்த்த நேரங்கள் நம்ம அவ்வளத்தையும் நம்ம அமைச்சுக்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னா, ஒரு தன்னம்பிக்கையாக ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை அவர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனா இந்த முகூர்த்த நேரம் என்பது உண்மையில பொதுவானது.
அந்த கல்யாணம் பண்ணிக்கிற ரெண்டு பேருக்கும் உண்டு அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அந்த கல்யாணம் பண்ணிக்கிற ரெண்டு பேருக்கும் அது நல்ல நேரமா என்பதை அவரவர்களுடைய ஜாதகம் தான் தீர்மானிக்க முடியும். இதைத்தான் நாங்க தசாபுக்தி அமைப்புகள்னு சொல்றோம். நீங்க இப்ப சொல்றீங்களே, ஒரு மூன்று மாதம் கூட கல்யாணம் சரியா நிற்க மாட்டேங்குது, மூன்று மாதத்திலே கோர்ட்டுக்கு போயிடுறாங்க, அல்லது ஏதாவது அமங்கலமான சம்பவங்கள் நடந்து விடுகின்றன. அவங்களும் நல்ல நேரத்துல தானே பாக்குறாங்க, சுப முகூர்த்தத்துல தானே பாக்குறாங்க, ராகு காலத்துல அவங்க கல்யாணம் பண்றது இல்லையே. இதே கேள்வி அந்த நேயர் கேட்டிருக்கிறார், யாரோ ஒருவர் ராகு காலத்துல பண்றார், அது கூட நல்லதாக அமைந்து விடுகிறதே அப்படி என்றால், பொதுவான நேரத்தை தவிர்த்து உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கென்ற தசாபுக்தி அந்தரங்களின் அடிப்படையில நல்ல நேரங்கள் நடக்கும் பொழுது அது நீங்க தீய நேரங்கள்னு சொல்லப்படக்கூடிய ராகு காலத்துல யமகண்டத்துல பண்ணா கூட அது நல்லா தான் இருக்கும். ஆகவே ஜோதிடம் என்பது இரு வகையானது. ஒன்று பொதுப்படையானது, ஒன்று தனி மனிதனாகிய உங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய நல்ல நேர அமைப்புகள். இதைத்தான் நான் அடிக்கடி இந்த பகுதியில வலியுறுத்தி சொல்லுகிறேன். பொதுவான நேரத்தின்படி செய்யக்கூடிய சில விஷயங்கள் பொதுவாகத்தான் அடையாளம் காட்டப்படுமே தவிர அதுல வந்து நடக்கிற துர்பலன்கள் அந்த பலன்களை நீங்க வந்து கண்டிப்பாக அடையாளம் காண முடியாது. அதே நேரத்துல ஒருத்தர் கல்யாணம் பண்றார், மூணு மாதத்துல பிரிஞ்சு விடுவாரா என்பதை அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் மூலமாக நிச்சயமாக இது பண்ண முடியும். இங்கே நம்ம பொதுவான பத்து பொருத்தம் போன்ற அமைப்புகளை தானே பார்க்கிறோம். பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்திற்கு அந்த நட்சத்திரம் பொருந்துதான்னு தானே பார்க்கிறோம். நட்சத்திரங்களின் அடிப்படையில பார்க்கக்கூடிய பத்து பொருத்த அமைப்புகள்ல தசாபுக்தி அமைப்புகளே இல்லையே. ஆகவே பொதுவான முகூர்த்தம், பொதுவான ராகு காலம், பொதுவான நல்ல நேரம் போன்றவைகளை தவிர்த்து விட்டு ஒரு திருமணமோ அல்லது ஒரு சுபகாரியமோ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாரோ ஒரு வேலை ஆரம்பிக்கிறாரோ ஏதோ ஒன்றுக்கு அவருடைய குறிப்பிட்ட நேரத்துல இதை நம்ம பண்ணுனா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா என்கின்ற கணிப்பு தான் அவசியமாக தேவையே தவிர நல்ல நேரம் பார்த்து விட்டு நல்ல நேரத்தில் செய்து விடுவதால் மட்டுமே எந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக முழுமையாக பூரணமாக அமையாது என்பதாங்க உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.